Hello friends, இது உங்கள் கேபி சினிமா ரிவ்யூ. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற படம் சமீபத்தில் வெளியே வந்த Bramayugam. நம்ம மம்முக்கா நடிப்பில் வெளியே வந்திருக்க படம். இந்த படத்தோட டைரக்டர் யாருன்னா ராகுல் சதாசிவன் அவருடைய இயக்கத்தில் வந்திருக்கு. இந்த ராகுல் சதாசிவன்கிறவர் ஏற்கனவே பூதகாலம் அப்படிங்கிற படத்தை எடுத்து மிரட்டினவர். ரேவதியோட நடிப்பு வேறு லெவலில் இருந்துச்சு. அந்த படம் ரொம்ப நல்லாவே மிரட்டியிருந்தார். அந்த படத்துக்கு அடுத்தபடியாக வந்திருக்கிற இந்த Bramayugam இது ஒரு மிஸ்ட்ரி ஹாரர் த்ரில்லர் ஜானலில் வருது. இது ஒரு ஃபோக் ஹாரர் த்ரில்லர்னே சொல்லலாம். இந்த படத்தில் நடித்த மற்ற நடிகர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சித்தார்த் பரதன், அமல்தா லிஸ் மற்றும் அர்ஜுன் அசோகன் இவங்க தான் நடிச்சிருக்காங்க. படத்தை பார்த்தீங்கன்னா மொத்தமாக அஞ்சே கேரக்டர் தான். அதில் மெயின் கேரக்டர்னு பார்த்தீங்கன்னா மூணு கேரக்டர் தான். அதில் நம்ம மம்முக்கா மம்முட்டியும் சித்தார்த் பரதன், அர்ஜுன் அசோகன் இந்த மூணு பேர் சுற்றி தான் கதை நடக்கும். படம் பார்த்திங்கன்னா ஒரே லொக்கேஷன் தான். அதில் ஒரு பெரிய பங்களா, அந்த பங்களாக்குள்ளே மூணே பேர். இந்த மூணே பேரை வச்சு படத்தை ஒரு ஹாரர் மூவியை பிரம்மாண்டமாக மிரட்டியிருக்காங்க. அதுவும் இந்த படம் தேட்டரில் பார்த்தீங்கன்னா உங்களை வேறு லெவலில் மிரட்டியிருக்கும். அந்தளவுக்கு அந்த படத்தோடைய பிஜிஎம்மும் அதனுடைய மேக்கிங்கும் சும்மா மிரட்டி பின்னி எடுத்திருக்காங்க. குறிப்பாக mammoty எப்பயுமே கேரக்டர் செலெக்ஷன்னாலே வித்தியாசமாக தான் பண்ணுவார். ஆனால் இந்த படமும் வழக்கம் போல் அவர் கேரக்டர் செலெக்ஷனில் இதுலேயும் பின்னியிருக்கார். இந்த படமும் பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமான கெட்டப்பில் நம்மளை மிரட்டியிருக்காரு. சமீப காலமாக mammoty எடுக்கிற எல்லா கேரக்டரும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. இந்த ஏஜ்லேயும் அவர் இந்த மாதிரி நடிப்புகளை வெளிப்படுத்தி கேரக்டர் செலெக்ஷனில் பின்னிகிட்ருக்காரு. அதுக்கு ஒரு உதாரணமாக கண்ணூர் ஸ்குவாடு, இந்த காதல் தி கோர், நண்பகல் நேரத்து மயக்கம், இப்படி பல படங்களை வித்தியாசமான கேரக்டரை செலக்ட் பண்ணி நடிச்சிட்டு இருந்த mammoty இந்த படத்துலையும் பார்த்திங்கன்னா பிரம்மயுகமில் ஒரு ஓல்டு கெட்டப்பில் ஒரு வில்லன் கேரக்டராக நம்மளை மிரட்டியிருக்காரு. இந்த படம் முழுக்க முழுக்க மம்முக்காவுக்காகவே இந்த படத்தை பார்க்கணும். அந்தளவுக்கு அவருடைய தோற்றம் ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. இந்த படத்துலையும் நடிப்பில் எல்லாரையும் பயமுறுத்தியிருக்காரு. mammoty ஒரு மலையாள சூப்பர் ஸ்டார் கிடையாது, இந்தியா சூப்பர் ஸ்டார்னே சொல்லலாம். அந்தளவுக்கு அவர் இந்த ஏஜ்லேயும் அவருடைய ஒவ்வொரு படத்துக்கும் கதை தேர்வும் அவருடைய கேரக்டர் செலெக்ஷனும் வெறித்தனமாக செய்கிறாரு. அதில் இந்த Bramayugam ஒரு நல்ல சிறப்பான படமாக வந்திருக்கு. எனக்கு இந்த படம் ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபி பார்த்தீங்கன்னா செகநாத் ஜலாஸ் மியூசிக்கு கிறிஸ்டோபர் சேவியர்ஸ். மியூசிக் இந்த படத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக அமைஞ்சிருக்கு. அதுக்கு காரணம் அந்த பங்களாவில் மம்முட்டியோட இன்ட்ரடக்ஷனும் அந்த விஷுவல்ஸில் வர ஒவ்வொரு பிஜிஎம்மும், அதுவும் தியேட்டரில் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு கூஸ் பம்பாக இருக்கும். அந்தளவுக்கு மியூசிக்கும் விஷுவல்ஸும் பயங்கரமாக இருக்கும். இதை நீங்கள் ஒருவேளை இந்த படத்தை தியேட்டரில் பார்த்துருந்தீங்கன்னா ரொம்பவே மியூசிக் மிரட்டி இருக்குது. ஆனால் இப்போ வந்து சோனிலேயே இந்த படம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க, நீங்கள் பார்க்கலாம். தமிழ் டப்புலேயே இருக்குது. இந்த படத்தை பார்த்திங்கன்னா ஒரு பிளாக் அண்ட் ஒயிட்டில் எடுத்திருக்காங்க. இந்த படத்தை எதுக்கு பிளாக் அண்ட் ஒயிட்டில் எடுத்திருக்காங்க, இதை கலர்லேயே எடுத்துக்கலாமே அப்படிங்கிற ஃபீல் நமக்கு தோணும். ஆனால் படத்தை ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நேரத்துலேயே அவங்களுடைய வேர்ல்டுக்குள்ளே நீங்கள் நுழைஞ்சிருவீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பிளாக் அண்ட் ஒயிட் ஃபீலே வராது. அதுக்கப்புறம் படம் பார்த்திங்கன்னா அந்த பிளாக் அண்ட் ஒயிட் தான் உங்களுக்கு பிடிக்க ஆரம்பிச்சிடும். அந்தளவுக்கு அந்த ஐடியா ரொம்ப நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. பிளாக் அண்ட் ஒயிட்டில் தான் அதிகமாக பயத்தையும் உருவாக்குச்சு. அந்தளவுக்கு இந்த படம் ஒரு நல்ல எக்ஸ்பெரிமெண்ட் மூவி. அஞ்சே பேரை வச்சு ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஹாரர் மூவியை கொடுக்க முடியுங்கிறத இந்த படம் ரொம்ப ப்ரூவ் பண்ணியிருக்கு. இந்த படம் நடக்கிற காலகட்டம் பார்த்திங்கன்னா பதினேழாம் நூற்றாண்டில் நடக்கிற கதை இது. இந்த படத்தோட கதையை பற்றி பார்க்கணும்னா, நம்ம ஹீரோ ஒரு காட்டுக்குள்ளே தன்னுடைய நண்பனோட தப்பிச்சு போய் ஒரு ஆற்றை கடக்க முயற்சி பண்ணுறாரு. அந்த இடத்துல நண்பனுக்கு ஒரு ஒரு சம்பவம் நடந்துருது. அதை பார்த்து பயந்து போன நம்ம ஹீரோ அங்கேருந்து தப்பிச்சு வேறொரு இடத்துக்கு போகும்போது ஒரு பங்களாவை பார்க்குறாரு. அந்த பங்களாக்குள்ளே பார்த்திங்கன்னா அங்கே சித்தார்த் பரதனையும் மம்முட்டியை சந்திக்கிறாரு. அவங்க உனக்கு என்ன தெரியும்னு கேட்குறாங்க. எனக்கு பாட தெரியும்னு சொல்கிறாரு. அப்படின்னா நீ இங்கேயே இருந்து பாடிட்டு இங்கேயே சாப்பிட்டுட்டு இங்கேயே இருன்னு சொல்கிறாங்க. அவர் அங்கேயே தங்கிடுறாரு. சாப்பாடு சாப்பிட்ட உடனே சந்தோஷமாக தங்கிடுறாரு. தங்கினதுக்கு அப்புறமா அந்த வீட்டுக்குள்ளே நடக்கிற பல அமானுஷ்யமான விஷயங்களும் பல மர்மங்களும் போக போக தெரியுது. இதை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம ஹீரோ அங்கேருந்து தப்பிச்சாரா, என்ன நடந்துச்சு, அங்கே என்னென்ன மர்மங்கள் நடக்குது, அங்கேருந்து அவர் உயிர் பொழைச்சி வெளியே வந்தாரா, இதை சொல்கிற படம் தான் இந்த Bramayugam. இதில் இதில் பல ட்விஸ்ட்டுகள் இருக்குது. அந்த ட்விஸ்ட்டில் mammoty முத யார் அப்படிங்கிற ட்விஸ்ட்டும் சித்தார்த் பரதன் யாருன்னு சொல்கிற அந்த கிளைமேக்ஸ் ட்விஸ்ட்டும் தான் படத்தோட மிகப்பெரிய திருப்புமுனைன்னே சொல்லணும். ஏன்னா அந்த ரெண்டு கேரக்டருடைய ரிவீலும் ரொம்ப முக்கியமான விஷயம். இதில் மம்முட்டியோட mammoty யாருங்கிறத வெளிப்படுத்தும் போது தான் படமே தேட்டரில் மொத்த ஆடியன்ஸும் எழுந்து உக்காடுறாங்க. அதுதான் படத்தோட ட்விஸ்ட்டு. இந்த படத்தை பிளாக் அண்ட் ஒயிட்லேயே ஒரு பயமுறுத்துகிற படமாகவே பண்ணி வச்சுருக்காங்க. mammoty யாருங்கிறத சொல்கிற அந்த இன்டர்வல் ட்விஸ்ட்டு தான் படம் வேறு லெவலில் இருந்துச்சு. இந்த படம் பார்த்திங்கன்னா ஒரு துன்பத்தோட பாணியில் எடுத்திருக்காங்க. அது இந்த படம் அந்தளவுக்கு இல்லாட்டியும் இது ஒரு நல்ல ரசிக்கும்படியான படமாகவே நல்லாவே வந்திருக்கு.
அதுவும் குறிப்பாக இந்த படத்தில் சினிமாட்டோகிராஃபி வேறு லெவலில் இருந்துச்சு. இந்த படத்தில் ஒரு ஃபைட்டிங் சீன் ஒன்று வரும், ஒரு ஒரு சீன் வரும். அந்த சீனில் பார்த்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ்டியில் அந்த லொக்கேஷனை ரொட்டேட் பண்ணுவாங்க. அந்த சீன்ஸ்லாம் ரொம்ப நல்லாவே தலை நமக்கே தலை சுற்றும், அந்தளவுக்கு ஒரு விஷுவல்ஸாக மிரட்டியிருப்பாங்க. இந்த படம் mammoty நடிப்பில் ஒரு ஒன் ஆஃப் the best மூவினே நான் சொல்லுவேன். இந்த படத்தில் வேலைக்காரனாக நடிச்சிக்கிற அந்த சித்தார்த் பரதனுடைய நடிப்பு ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. அவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அசால்ட்டாகவே அந்த ஒரு ஓனருங்கிற ஒரு பயமே இல்லாமல் அசால்ட்டாக ஹேண்டில் பண்ணுவார். நம்ம ஹீரோ அந்த ஹீரோவான அர்ஜுன் அசோகனுக்கு கன்ஃபியூஷன் வரும், என்னையா ஒரு ஓனரை பார்த்து நீ பயப்படவே மாட்டியான்னு. அதுக்கு அவர் கிளைமேக்ஸில் சொல்கிற அந்த காரணம் தான் வேறு லெவலில் இருந்துச்சு. அதுதான் அந்த படத்தோட ட்விஸ்ட்டு. இந்த படத்தில் பல ட்விஸ்ட்டுகள் இன்டர்வலுக்கு அப்புறம் வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு ட்விஸ்ட்டும் நல்லாவே இருந்துச்சு. குறிப்பாக அந்த மம்முட்டியோட ரோல் எஸ்டாப்ளிஷ் ஷாட் ஒன்று வரும். அந்த ஷாட்டில் மம்முட்டியோட அந்த பிரம்மாண்டமான லுக்கு தியேட்டரே அதிர வச்சிருச்சு. மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குன்னா, இது ஒரு மஸ்ட் வாட்ச் ஹாரர் த்ரில்லர்னே சொல்லுவேன். இந்த படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்த மம்முட்டியோட ஒன் ஆஃப் the best மூவினே சொல்லலாம். பதினேழாம் நூற்றாண்டு காலகட்டத்தில் நடக்கிற கதையை நம்ம கண்ணு முன்னாடி அப்படியே கொண்டு வந்திருப்பார். இந்த படத்தோட மைனஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமல்தா லிஸ் சில சீன்ஸ் தான் வராங்க. அவங்களோட யூஸ் என்னன்னு தெரியல. அவங்க வந்து பெருசாக எந்த சீன்ஸும் வரல, பெருசாக எதுவும் பண்ணலை. ஆனால் அந்த ஃபஸ்ட்டு சீன்ஸில் மட்டும் அந்த அந்த நண்பனை கொல்கிற சீனில் வராங்க. அவங்க அவனை எதுக்கு கொன்னாங்கங்கிறது எனக்கு தெரியல. இந்த படத்தோட இன்னொரு மைனஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சாத்தானுக்கு எல்லா விதமான சக்தியும் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது தனக்கு எதிராக வீட்டுக்குள்ளேயே சதி பண்ணுறாங்க, அதை கண்டுபிடிக்க முடியலையா அந்த சாத்தானுக்கு அப்படிங்கிற இடத்துலையே சில லாஜிக் கொஸ்டின் வருது. அப்புறம் இன்னொரு மைனஸ் என்னென்னா, இது தும்பத்தளவுக்கு மிகப்பெரிய ஸ்க்ரீன் பிளேவோ மிகப்பெரிய இதுவோ இல்லை. இந்த படத்தோட ப்ளஸ்ஸை பற்றி பேசணும்னா மம்முட்டியோட ஆக்டிங் தான் பெருசாக சொல்லணும். நான் உனக்கு உதவி செஞ்சு உனக்கு சாப்பாடு போட்டுருக்கேன், நீ எதுக்குடா கடவுளுக்கு நன்றி சொல்கிற அப்படிங்கிற வசனமாக இருக்கட்டும், கடவுளுடைய வெளியேற்றம் தான் பிரம்ம யுகத்தோட ஆரம்பம்னு சொல்கிற அந்த வசனமாக இருக்கட்டும், ஒவ்வொரு வசனமும் ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. mammoty தன்னுடைய எழுபது வயசுலேயே ரொம்ப மெச்சூர்டான ஒரு நல்ல ஒரு ஆக்டிங்கை வெளிப்படுத்துகிறாரு. உடல் மொழியில் ரொம்ப அற்புதமான வெ நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார். ஒரு வில்லனுக்குரிய இன்ட்ரொடக்ஷன், பாடி லாங்குவேஜ் எல்லாமே மிக சிறப்பாக வெளிப்படுத்தியிருந்தார். இந்த படத்தினுடைய க்ரௌனே mammoty தான் சொல்லுவேன். படத்தினுடைய கிளைமேக்ஸும் முடித்த விதமும் ரொம்ப சிறப்பாகவே இருந்துச்சு. இந்த படத்தில் சாத்தானை விரட்டுறதுக்கு அவங்க பயன்படுத்துகிற அந்த டெக்னிக்கு ரொம்ப நல்லாவும் இருந்துச்சு. அதே டைமில் ரொம்ப ரொம்ப குயிக்காக ஃபாஸ்ட்டாக முடிச்சிட்ட மாதிரி இருக்குது, ரொம்ப சிம்பிளாக முடிச்சிட்ட மாதிரி இருக்குது. பல காட்சிகள் கடந்து போகிற சா சாதாரண ஷாட்டு மாதிரி தான் தெரியும். ஆனால் செகண்ட் ஹாஃபில் அந்த ஒவ்வொரு க்ளோஸ்அப் ஷாட்டுக்கும் ஒரு மிகப்பெரிய விளக்கத்தையும் பின்னாடி வச்சுருப்பார். அதுதான் டைரக்டரோட டெக்னிக்கல் ப்ரில்லியன்ஸு. அதுக்கு உதாரணமாக ஒரு ஷாட்டை சொல்கிறேன். படத்தோட மம்முட்டியோட இன்ட்ரடக்ஷனில் ஃபஸ்ட்டு கை வரும். அந்த கையில் ஒரு மோதிரத்தை க்ளோஸ்அப் ஷாட் வச்சுருப்பாங்க. பார்க்குறதுக்கு சாதாரண இன்ட்ரடக்ஷன் ஷாட் மாதிரி தான் தெரியும். ஆனால் செகண்ட் ஹாஃபில் அந்த மோதிரத்துக்கும் ஒரு ஒரு ரீசன் வச்சுருப்பாங்க. அதுதான் அந்த படத்தோடைய ஒரு ட்விஸ்ட்டும் கூட.
இப்படி பல காட்சிகள் டெக்னிக்கல் பிரில்லியன்ஸாக நம்ம கடந்து போகிற ஷாட்லேயே டைரக்டர் ஒரு காரணத்தை வச்சுருப்பார். அது முதல்ல பார்க்குறவங்களுக்கு புரியாது. செகண்ட் ஹாஃபில் தான் அந்த ஒவ்வொரு ஷாட்டுக்கான அர்த்தத்தையும் டைரக்டர் சொல்லியிருப்பார். அது டைரக்டருடைய புத்திசாலித்தனத்தை காட்டுது. மொத்தத்தில் இந்த Bramayugam ஒரு மஸ்ட் வாட்ச் த்ரில்லர்னே சொல்லுவேன். இந்த படம் சோனி ஓடிடிலேயும் இருக்குது, சில தேட்டர்களையும் ஓடிட்டு தான் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் தேட்டரில் ஓடினா தயவுசெய்து தேட்டரில் மட்டுமே பாருங்கள். ஏன்னா இந்த படம் ஒரு நல்ல தேட்டர் மெட்டீரியல் சொல்லுவேன். ஏன்னா இந்த படத்துடைய பிஜிஎம்மாக இருக்கட்டும், mammoty யோட பிரம்மாண்டமான நடிப்பு, அந்த black and white visual cinematography எல்லாமே தேட்டரில் மட்டும்தான் உங்களால் அந்த ஃபீலை உணர முடியும். சின்ன ஸ்க்ரீனில் அந்தளவுக்கு உணர முடியுமான்னு எனக்கு தெரியல. கூடுமான வரைக்கும் இந்த படத்தை தேட்டர்லேயே பார்க்க ட்ரை பண்ணுங்கள். உங்கள் ஊரில் ஓடுச்சுன்னா. பதினேழாம் நூற்றாண்டை நம்ம கண்ணு முன்னாடி ரொம்ப தத்ரூபமாக கொண்டு வந்த அந்த சினிமாட்டோகிராஃபியாக இருக்கட்டும், ஆர்ட் ஒர்க்காக இருக்கட்டும், இந்த படம் முழுக்க முழுக்க டெக்னிக்கலி சவுண்டான படம். இந்த படத்தோட ஆர்ட் ஒர்க்கான சினிமாட்டோகிராஃபியும் அந்த பதினேழாம் நூற்றாண்டை விஷுவல்ஸ் கொண்டு வந்த அந்த ஆர்ட் டைரக்டரு, அந்த ஒவ்வொரு சீன்லேயும் நமக்கு பயத்தை கொண்டு வர அந்த மியூசிக்கு, பிஜிஎம்ஸ், இது எல்லாமே ரொம்பவே மிரட்டியிருந்தாங்க. இந்த படத்தை டெக்னிக்கலுக்காவது நீங்கள் கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். அந்தளவுக்கு படமும் நல்ல ஒர்த்தான படம் தான் சொல்லுவேன். இதை நீங்கள் போய் பாருங்கள். மற்றபடி Bramayugam இது one of the must watch horror த்ரில்லர்னு சொல்கிறேன். இந்த படத்தை நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். மொத்தத்தில் இந்த Bramayugam ஒரு பிரம்மாண்ட யுகம். இந்த படத்துக்கு நம்மளுடைய ஸ்டார் ரேட்டிங் ஃபைவுக்கு த்ரீ பாயிண்ட் செவன் ஃபைவ். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட அந்த பெல் ஐக்கானே அழுத்துங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.